உன்னா கூட வருவானே ஒருத்தன், அவன் எங்கடி போனா?
ஆமா, எங்க போனானே தெரியலடி.
ஏண்டி எப்ப பார்த்தாலும் உன்னா கூட தான் சுத்துவான்.
என் கூட தான் இருப்பான்.
உனக்கே தெரியல, அப்ப எங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்க இருந்தாலும் இப்ப கூப்பிடுற பாரு, ஓடோடி வருவா பாரு.
எப்படி?
சித்தார கட்டிக்கிட்டு
மத்தப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா.
சித்தார கட்டிக்கிட்டு செவுத்தோரம் தள்ளிக்கிட்டு குத்தாத இடத்துல எல்லாம் கொத்தனாரி தூக்குனாரா.
கொஞ்ச நேரம்
ஐயோ எம்மா எம்மா என்ன அடிக்காதீங்கம்மா.
ஏன்டா உன்னை அடிக்க கூடாது? ஏன் அடிக்க கூடாது? மாட்டா அப்படியே வாடுறது.
எம்மா எம்மா என்ன அடிக்காதீங்கம்மா.
ஏன் அடிக்க கூடாது?
எம்மா நான் உள்ள சட்டி கூட போட்டு வரலம்மா.
அட சீ, கருமா கருமா. ஏண்டா எறும்பு கடை வாட்ட வளர்ந்துருக்கியே, 100 ரூபாய்க்கு ஒரு சட்டி வாங்கி போட மாட்டேன்.
நான் போட்டு இருந்தேனா ஜட்டி போட்டு இருந்தம்மா.
என்னாச்சு அது?
3 மாசமா நாடகம் இல்ல, ஒரே ஒரு ஜட்டி தான் இருந்தது.
ஆமா,
அத்தைய துவைக்கிறது காய போறது, துவைக்கிறது காய போறது, இப்படியே போட்டு இருந்தேன்.
இன்னைக்கு போட்டு வருது என்ன?
ஏம்மா இந்த மாதிரி ஒரு சொறி நாய் வந்தது
அட பாவமே, அதனால அப்படியே வந்துட்டேன்.
அதுமா.
சரி விடு, என்னதான் இருந்தாலும் சரி, பெண்கள் நாங்க நால்வரும் நதிக்கரைக்கு குளிக்கலான்னு போறோம். அங்க ஆண்கள் எல்லாம் வரக்கூடாதுடா.
ஏமா பெண்கள் நீங்க நதிக்கரைக்கு போறீங்க, அங்க ஆண்கள் வரக்கூடாதா?
என்ன? ஆமா, வரக்கூடாது.
நான் வரமா?
ஏண்டா எங்களுக்கு ஆம்பளைங்க சுத்தமா பிடிக்காதுடா.
ஏமா நான் ஆம்பளைன்னு உனக்கு எவன் சொன்னா?
என்ன? அடடா, என்னடா சொல்ற?
நான் ஆம்பளை கிடையாது.
ஆம்பளை இல்லையா?
ஆஹா,
ஐயோ புச்சி, ஆம்பளை இல்லையாடி?
ஏய், அப்ப எப்படா மாறின?
நான் எங்கேயும் மாறல, நான் ஆம்பளை கிடையாது.
ஆம்பளை கிடையாது.
ஆஹா,
வேற என்ன?
வேற எப்படிடா உன்னை கூப்பிடுறது?
I am a gents.
ஒண்ணு தானா தொடர்பு கட்ட.
ஏமா நீ தமிழ்ல பேசுன, நான் இங்கிலீஷ்ல பேசிட்டேன்.
என்ன ஒண்ணு சொல்ல தேவையில்ல, சும்மா இரு. பெண்களுக்கு ஆண் துணை தேவை கிடையாதுடா. ஏய், எங்க பாக்குற? கண்ணு நோண்டிட்டு பாத்துக்கோ. ஏண்டா ஆம்பளை துணை தேவையே கிடையாது எங்களுக்கு. ஏன்னா இந்த காலத்துல ஆண்களுக்கு நிகரா பெண்கள் இருக்குடா.
ஏமா ஆண்கள் நாங்க கார் ஓட்டுறோம், ஜீப் ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், கூட்டு ஓட்டுறோம், எல்லாம் ஓட்டுறோம்.
என்ன
பெண்கள் நீங்க என்ன ஓட்டுறீங்க?
நீங்க பஸ், கார், லாரி, ஜீப் தான் ஓட்டுவேன்.
ஆ
பெண்கள் நாங்க நினைச்சா ஆகாயத்துல பறக்குதுப்பா ஏரோப்ளேன், அது பெண்கள் நாங்க ஓட்டுறோம்.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, அடியில போது பாரு. ஏய், இங்க இல்ல, தண்ணீருக்கு அடியில நீர்மூழ்கி கப்பல், அது பெண்கள் நாங்க ஓட்டுறோம்.
ஆ
அது மட்டும் இல்லடா, இப்ப புல்லட் கூட ஓட்டுறோம்டா.
புல்லட் கூட.
ஆமா.
ஏமா நீங்க கார் ஓட்டல, ஜீப் ஓட்டல, பஸ் ஓட்டல, லாரி ஓட்டல, கண்டெய்னர் ஓட்டல, டாரஸ் ஓட்டல, ஆனா உங்களை ஓட்டுறது நாங்க தான்.
என்ன ஏய், என்ன சொன்னாலும் சரி,
ஆண் துணை இல்லாம பெண் உங்களால குழந்தை பெத்துக்க முடியுமா?
அடப்பாவி.
மாட்டிக்கினாலுங்க.
டேய், எந்த காலத்துல இருக்கு நீ? இது கம்ப்யூட்டர் காலம் ஆயிடுச்சு. அதனால ஆம்பளை துணை இல்லாம ஈஸியா பெண்களை குழந்தை பாத்துக்க முடியும்டா.
எப்படி?
எப்படி தெரியுமா? இங்க இருந்து நேரா பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்க டாக்டர் இருப்பாரு இல்லையா, டாக்டர் கிட்ட போயிட்டு நாங்க 4 பேரும் doctor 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 doctor.
சொல்லுமா.
ஏண்டா அந்த டாக்டர் கிட்ட சொன்னா போதும், ஒரே ஊசி 10 மாசத்துல எங்களுக்கு ஆளுக்கு ஒரு புள்ள. அப்புறம் எதுக்கு ஆம்பளைங்க தொல்ல? என்ன?
ஏமா இப்ப நீங்க போய் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிடல்ல போயிட்டு ஊசி போட்டுக்கிறீங்க, அந்த குழந்தைய பெத்துக்கிறீங்க.
ஆமா, கண்டிப்பா.
பெத்துக்கின்னு அதாவது ஒரு 5 வருஷம் கழிச்சு அந்த குழந்தைய கூட்டின்னு போய் 1ஆம் கிளாஸ்ல சேர்ப்பீங்க.
ஆமா,
சேர்த்து ஒண்ணு வாத்தியார் அட்டன்ஸ் எடுப்பாரு.
எடுப்பாரு.
எடுத்த ஒண்ணு உன் புள்ளைய ஏஞ்சி நிற்கும். எப்பா உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்பாங்க. கேட்ட உடனே பெரிய ஹாஸ்பிட்டல் ஊசி நான் சொல்லுவான். ஏய்
டேய், நாங்க அப்ப சொல்ல போறோம்? அம்மா பெரிய இனிஷியலா வச்சுக்குவோம். ஆமா.
எப்படி வச்சுக்குவீங்க பாரு.
டேய், பெண்களை பத்தி இன்னும் எடுத்து சொல்ற, நல்லா கேளு. இதோ இருக்கே இந்த பூமா தேவி ஒரு பெண் தான், அந்த ஆகாயவாணி ஒரு பெண் தான். அது மட்டும் இல்ல, நீ குடிக்கிற குவாட்டரு, அதுல கலக்கிற வாட்டரு, அந்த கங்கா நதி அவளும் ஒரு பெண் தான்.
ஓட்டு வாட்ரு.
அது மட்டும் இல்ல, இதோ எரியுது பாரு போக்கஸ் லைட்டு, அந்த சீரியல் லைட்டு, அதுல கூட மின்சார பெண்கள் நாங்க இருக்கவே தான் எரியுது.
அடடா, நீங்க இருக்க வச்சுதான் இந்த போக்கஸ் லைட் எரியுதா?
ஆமா.
அதுதான் தப்பு.
ஏண்டா?
ஏமா இந்த போக்கஸ் லைட் எரியறதுக்கு இத வருது பாரு ஒயரு, அந்த ஒயரு உள்ள வருது ஒரு ஃபயரு, அதுதான் நாங்க.
ஏன்? ஆமா.
அது இல்லைன்னா அது எரியாது.
என்ன சொன்னாலும் சரி, பொம்பளைங்க தான் இப்ப உயர்ந்தவங்க.
ஆண்கள் தான் பெரியது.
ஏய், பொம்பளை இல்லைன்னா ஆம்பளை உனக்கு என்னடா வேலை இருக்கு?
ஏமா உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், எலெக்ஷன் வச்சு பார்த்தலாம்.
என்ன எலெக்ஷனா?
ஆமா, ஆண்கள் பெரியதா பெண்கள் பெரியதா?
என்ன எலெக்ஷனு? அப்படியா? சரி ஆகட்டும். அப்படின்னா பெண்கள் எல்லாம் நான் ஓட்டு கேட்கிறேன்.
ஏமா எலெக்ஷன் ஒண்ணு வச்சா சின்னன்னு ஒண்ணு கண்டிப்பா தேவையில்ல.
என்ன எங்க?
சின்ன கண்டிப்பா வேணும்.
ஆமா, சின்னன்னு ஒண்ணு வேணும் இல்லையா?
ஆமா,
அதனால முதல்ல நான் சொல்றேன், பெண்களோட சின்னம் உரல் சின்னம்.
உங்களுடைய சின்னம் பெண்களுடைய சின்னம் உரல் சின்னம்.
உரல் சின்னம்.
உங்களுடைய சின்னம் உரல் சின்னம்னாக்கா அப்ப எங்களுடைய சின்னம் உலக்கு சின்னம்.
அந்த சின்னம் எங்களுக்கு பிடிக்கல. அதனால வேற ஒண்ணு அக்கா சொல்லுவா பாரு.
டேய், அம்மாவோட சின்ன கடா சின்ன கடா சின்னடா.
அம்மாவுடைய சின்னம் கடாய் சின்னம், கடாய் சின்னம். அம்மா, உங்களுடைய சின்ன கடாய் சின்னனா, எங்களுடைய சின்னம் கரண்டி சின்னம்.
ஏய், ஆமா.
ஏண்டா டேய், அக்காவோட சின்ன என்னன்னு கேட்கலையேடா.
என்னன்னு சொல்லட்டும்?
அடச்சி டேய், அக்கா சின்னதாண்டா பூட்டுடா.
உங்களுடைய சின்னம் பூட்டி சின்னம்னா,
ஆமா.
எங்களுடைய சின்னம் சாவி சின்னம்.
ஏ சீ ஒட்படே, அது பிடிக்கவே இல்லை எனக்கு.
ஏண்டா டேய், அம்மா சின்ன என்ன சின்ன தெரியுமா?
என்ன சின்னம்?
என் சின்னத்தை பத்தி கேட்டு நான் அசந்து போயிடுவேன்.
மாறச்சு சொல்றாங்க அம்மா.
டேய், அம்மாவோட சின்ன என்ன சின்ன தெரியுமாண்டா?
சொல்லுமா, என்ன சின்னம்?
டேய், அம்மாவோட சின்னதான் ஊசி சின்னண்டா.
ஏம்மா, உங்களுடைய சின்னம் ஊசி சின்னம்னா, எங்களுடைய சின்னம் நூலு சின்னம்.
கோக்கரியா?
டேய் டேய் டேய், அந்த சின்ன எங்களுக்கு பிடிக்கல. வேற ஒண்ணு நான் சொல்றேன். எங்களுடைய சின்னனா டமார சின்னடா.
உங்களுடைய டமர சின்னம்னாக்கா உங்களுடைய சின்னம் டமர சின்னமா?
ஆமா.
அப்படின்னா எங்களுடைய சின்னம் டிமுக்கா சின்னம்.
ஏய் போது நிறுத்து.
ஏமா குச்சி டிமுக்கு டிமுக்கு.
ஏய் போது தேவையில்ல. எதுக்கு பார்த்தாலும் ஏட்டுக்கு போட்டியே ஒண்ணு சொல்லிட்டே இருக்க. அதனால உனக்கு வேணாம், எனக்கு வேணாம். கடைசியா பெண்களோட சின்னம் வெத்தலை சின்னம். ஆமா, இதுதான் ஃபைனல்.
உங்களுடைய சின்னம் வெத்தலை சின்னமா?
வெத்தலை சின்னம்.
என்ன சொல்ல போற பெரியடா. ஏமா, உங்களுடைய சின்னம் வெத்தலை சின்னம்னா, அப்ப எங்களுடைய சின்னம் கொட்டை சின்னம்.
என்ன? ஏய்,
ஏய் சீ கோப்பரியா.
அம்மா, தப்பா எடுத்துக்காதீங்க, கொட்டை பாக்கு சின்னம்.
பாக்கணும் விளக்கமா சொல்லு. சிரிக்காத ராணி. முதல்ல பெண்களை ஓட்டு கேட்கிறேன், நீ போய் தூரமா நில்லு.
கேளுங்க கேளுங்க. இப்ப பெண்கள் முதல்ல நீங்க கேட்க போறீங்க.
ஆமா கேக்குறேன்.
சீமோட கேளுங்க, இல்ல சிமெண்டோட கேளுங்க.
அப்படியா? கேக்குறேன், நில்லு தூரமா. தாய்மார்களே, தங்கைமார்களே, யாழ் வழியில் அரிசி முட்டை. பெண்கள் நம்மளை பத்தி தாழ்வாடு போறான். இந்த இடத்துல பெண்கள் நாம தான் உயர்ந்தவங்க.
நகர்தனா திரணனா தன நகர்தனா திரணனா நகர்தனா திரணனா திரணனா நகர்தனா திரணனா திரணனா. ஆல் இந்தியா ரேடியோ வந்திருக்கிற 4 பேர்ல யாரு? இது சென்னை வரதுக்கரி ஒளிபரப்பு.
ஆமா, வரக்காடு காடு எங்க போச்சு? சும்மா இருடா. நான் 1 2 3 சொன்னதான். பெண்கள் எல்லாம் ஜோரா கை தட்டுங்க, புரிஞ்சுதா? 1 2 3 கை தட்டுங்க எல்லாரும்.
மாட்டிக்கிட்டார் அடி மயிலக்கால கட்டி போட்டது கண்டாங்க சேல. தங்கம் தாண்டி பொம்பளை சிங்கம் தாண்டி, தங்கம் தாண்டி பொம்பளை சிங்கம் தாண்டி, கம்பெடுத்து சண்டை பாடு வாதியாரி, கம்பெடுத்து சண்டை பாடு வாதியாரி, வீரத்தை எங்க கிட்ட காட்டினாரு.
ஐயோ எம்மா, ஓம் சக்தி தாயே, எம்மா உனக்கு கண் இல்லையா?
ஐயோ ஓம் சக்தி தாயே, பாவிங்களா, இந்த மாதிரி ஓம் சக்தி அம்மா மேல தள்ளி விட்டீங்களே என்ன? அம்மா, நீங்களாம் நல்லா இருக்கணும். அம்மா எதுவுமே பாவிங்களா.
என்ன ஏண்டா
அடி பாவிங்களா, பாவம் அந்த அம்மா எங்கேயோ உட்காந்து அந்த ஆயா மேல என்ன தள்ளி விட்டீங்களே.
உன்னை யாரு நேரம் அங்க போக சொன்னது? ஏண்டா பெண்கள் நாம தான் ஜெயிச்சோம்.
நான் எதுவுமே
எப்படி கை தட்டினாங்க பாத்தியா?
ஆ?
ஆமா.
அதெல்லாம் முடியாது.
என்ன
ஆண்கள் நாங்க நட சொன்னா ஆமா, அவங்க தட்டுவாங்க.
நீங்க தட்டினமா?
ஆண்கள் நாங்க தான் ஜெயிச்சோம்.
எங்க உங்க கை தட்டவே இல்லை நீங்க.
ஏமா இன்னும் நான் கேட்கவே இல்லையா?
என்ன? ஆமா கேளு முதல்ல.
இப்ப கேக்குறேன் பார். நீங்க கை தட்டுனீங்களே, அது எப்படி தெரியுமா இருந்தது?
ஆமா எப்படி
சைலண்ட்.
ம்.
ஹாய்
சரிண்ணா, ஒரு 5 நிமிஷம் போயிடுவாங்க.
ப்ரோ ப்ரோ வணக்கண்ணா. ஏம்மா
எப்படி இருந்தது கை தட்டல?
கை தட்டல் எப்படி தெரியுமா இருந்தது?
எப்படி?
65 வயசு கேள்வி எங்க ஆயா சாணி மொத்தத்தையும் பொறுக்கிட்டு காலையில 4 மணிக்கு பாதி சாணி தெளிச்சுட்டு மீதி சாணி எத்தனை போய் இந்த மாதிரி செவுத்துல சப்பக்கு சப்பக்குன்னு அடிச்சுன்னு இருக்கும். என்னது தெரியுமா?
என்னது?
பரட்டி. அது மாதிரி இருந்தது உங்களுடைய கைத்தட்டல்.
யார் இவங்க தட்டுந்து?
ஆமா, எங்களுடைய கைத்தட்டல பாரு எப்படி இருக்க போகுதுன்னு இப்ப கேக்குறேன் பாரு.
கேளுடா முதல்ல பாப்போம். கேளு.
அன்பார்ந்த வாலிப சிங்கங்களே, நீங்கெல்லாம் பத்திரமா தூங்குங்க. நம் நாட்டு பெரும் குடி மக்களே, எப்படியான என்னை காப்பாத்துங்க. 1 2 3 சொல்லுவேன் ஐயா.
அப்படியே எல்லாரும் படுத்து பாய் போட்டு தூங்கிக்கோ.
எப்படியானா 1 2 3 சொன்ன உடனே ஆம்பளைங்க மட்டும் கை தூக்குங்க, கை தட்டுங்க. 1 2 3.
தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே. மன்னாரி மன்னாரி மைமையுள்ள மன்னாரு மச்சான் என்ன சொன்னாரு? அத்தங்கர ஓரத்தில நண்டு பிடிக்க சொன்னாரு. அத்தங்கர ஓரத்தில நண்டு பிடிக்க சொன்னார். தகிட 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 தில்லாலே தகிட தில்லாலே தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே. அலா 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 தாங்கு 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 தாங்கு. தகுதனா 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 தாங்கு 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 தகுதா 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 தா.
இந்த முதல்ல தண்ணி குடி, தண்ணி குடிடா, தண்ணி குடிடா. பாவி, காக்கா வலி போறதுன்னு உனக்கு தெரிஞ்சாலும் என்ன
ஆமா, எதுக்கு இந்த சுத்தி என் கையில குத்தீங்க?
ஆடிக்கினே இருந்தியா நீ? எனக்கு.